natrinai padal. பாலை இளமை இன்பம் பாடலின் விவரங்கள். திணை பாலை. துறை செலவழுங்கல். பாடியவர். பாடப்பட்டவர் தலைவன். பைங்காய் நல் இடம் ஒரீஇய செங்காய். கருங் களி ஈந்தின் வெண் புறக்களரி. இடு நீறு ஆடிய கடு நடை ஒறுத்தல். ஆள் பெறல் நசைஇ நாள் சுரம் விலைங்கு. துணைதரும் வம்பலர் காணாது. அச்சினம். பனை கான்று ஆரும் பாழ் நாட்டு அத்தம். எரந்து செய் பொருளும் இன்பம் தரும் எனின் இளமையின் சிறந்த வளமையும் இல்லை. இளமை கழிந்து பின்றை வளமை காமம் தருதலும் இன்றே அதனால் நில்லாப் பொருள் பிணிச் செறி. வல்லே நெஞ்சம் வாய்க்க நின் வினையே. நெஞ்சே நல்ல மேலிடமெல்லாம் பசுங்காய் நிறமாறிச் செங்காயாகி பின்னர்க் கருங்களியாய் உதிர்கின்ற கனியையுடைய ஈத்த மரங்கள் மிக்க வெளிய புறத்தினையுடைய களர்நிலத்திலே பட்ட புழுதிபடிந்த கடிய நடையுடைய களிற்றியானை நெறியிலே செல்லுபவரைக் கண்டு கொல்லுவதற்கு விரும்பி விடியற்காலத்தில் சுரத்தின் கண்ணே குறுக்கிட்டுச் சென்று ஆங்கு விரைவில் வரும் அயலார் யாரையும் காணாது தான் கொண்டிருந்த அச்சினத்தைப் பனைமரத்தின் மோதி அப்பால் அடங்குகின்ற பாழ் நாட்டினையுடைய பாலை நிலத்திலே சென்று ஈட்டப்படும் பொருளும் ஓரின்பத்தைத் தருமெனில் இளமையின் சிறந்த வளமையும் இல்லை. அதுதானும் இளமையில் நுகரும் காமவின்பத்தினுங்காட்டிற் சிறந்த இன்பமாமோ? இல்லையே. அங்ஙனமாக அத்தகைய வின்பத்தைத் தரும் வளமை சிறந்ததாகுமோ? இல்லையன்றோ? இளமை கழிந்த பின்றை வளமை காமந்தருதலும் இன்றே. அத்தகைய காமவின்பந்தான் இளமையிலேயே துய்க்கலாவதன்றி முதுமையின் கண்ணே துய்க்கப்படுவ தொன்றாகுமோ? இல்லையே. இளமைப் பருவத்தைப் பொருளீட்டுதலிலே கழித்துவிட்டாலோ அப்பொருள் வளம் முதுமையின் கண்ணே காமவின்பத்தைத் தருதற்கும் ஏயுமோ? இல்லையே. ஆதலின் இவற்றை ஒரு சேர ஆராய்ந்து நிலைநில்லாப் பொருளாசை நின்னைப் பிணித்தலாலே இக்காமவின்பத்தினைக் கைவிட்டு விரையச் செல்கின்றனை ஆயிற் சென்றுகாண் நின் செயல் நினக்கு வாய்ப்புடைத்தாவதாக. Natrinai padal பாலை நிலத்தின் கொடுமையையும் இளமையின் அருமையையும் உணர்த்துகிறது. பசுங்காய்கள் செங்காயாகி களியாக உதிரும் ஈச்ச மரங்கள் நிறைந்த களர் நிலத்தில் புழுதி படிந்த யானை வழிப்போக்கரை எதிர்பார்த்து ஏமாற்றத்துடன் பனை மரத்தில் சினம் தீர்க்கிறது. இத்தகைய பாழ் நிலத்தில் பொருள் தேடினால் இன்பம் கிடைக்குமா? இளமையே சிறந்த செல்வம். அது கழிந்த பின் செல்வம் காமத்தை தராது. நெஞ்சே, நிலையற்ற பொருளுக்காக ஏன் அலைகிறாய்? உன் விருப்பம் போல் செய். ஆனால் உன் செயல் உனக்கு வெற்றியைத் தருமா? என்று கேள்வி எழுப்புகிறது. இளமையில் இன்பம் துய்க்காமல் முதுமையில் பொருள் தேடி பயனில்லை என்பதே சாராம்சம்.
இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.